Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி வீடியோவில் பார்க்க போகிறோம்னா, நம்மளோட ஒர்க் ரிலேட்டடான வீடியோ தான். நான் ரீசெண்டாக வந்து அப்டேட் பண்ணியிருந்தேன். என்னோட நான் என்னோடய ஒர்க்கை வந்துட்டு என்னென்ன ஒர்க்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட போகிறேன்னு சொன்னேன் உங்கள்கிட்ட. இப்போ அதை பற்றி தான். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த மோட்டரோட பெல்ட்டு நாலு பெல்ட்டுமே டேமேஜ் ஆகிடுச்சி. இன்னொரு மோட்டரில் இருக்க ஒரு ரெண்டு பெல்ட்டை தான் எது எடுத்து இதில் போட்டிருக்கேன். ஆக்சுவலி அந்த பெல்ட்டுமே டேமேஜ் ஆகிடுச்சி. அதனால் மொத்தமாக நான் ஒரு நாலு பெல்ட்டு வந்து எட்டு பெல்ட்டை ஆர்டர் போட்டாச்சு. இப்போ அந்த எட்டு பெல்ட்டை வந்து நம்ம ரிசீவ் பண்ணியாச்சு. இப்போ இந்த எட்டு பெல்ட்டை வந்து என்ன பண்ண போகிறோன்னா ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஒரு மோட்டருக்கு நாலு பெல்ட்டு வரும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா நாலு பேஸ்மெண்ட்டை வந்து நம்ம லூஸ் பண்ணிக்கிறோம். லூஸ் பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பழைய பெல்ட்டை நம்ம ரிமூவ் பண்ணியிருக்கேன். பாருங்கள், அந்த ரிமூவ் பண்ணிடுற பெல்ட்டை பாருங்கள், ஃபுல்லாமே கட்டாக இருக்குது. இது வந்து என்னென்னா இன்னொரு மோட்டர்லேருந்து தான் நான் எடுத்தேன். ஒரு டெம்பரரி பிளான் ரன் பண்ணணும், அதுக்காண்டி நான் இன்னொரு மோட்டர்லேருந்து ஒரு ரெண்டு பெல்ட் எடுத்து இதில் போட்டிருக்கேன்.
एक ही उसका अंदर नहीं डाला, टायर निकाल के अंदर डाल दिया। निकालो निकालो।
இப்போ இந்த பெல்ட்டை ரிமூவ் பண்ண போகிறேன். ரிமூவ் பண்ணியிருக்கு, சரிங்களா. பேஸ்மெண்ட்டை லூஸ் பண்ணி டென்ஷன் லூஸ் பண்ணி இந்த ரெண்டு பெல்ட்டுமே ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ நாலு புது பெல்ட்டை இன்ஸ்டால் பண்ண போகிறேன். நாலு பெல்ட்டுமே போட்டாச்சு. என்னால் சரியாக வீடியோ எடுக்க முடியாது, ஏன்னா வந்து நான் ஒர்க் பண்ணணும், வீடியோ எடுக்கணும். அதனால் வந்து ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு போட்டிருக்கேன். இப்போ என்ன போகிறேன் போகிறேன்னா நாலு பட் நாலு பேஸ்மெண்ட்டோட போல்ட்டு நட்டு வந்து என்னன்னா நான் லூஸ் பண்ணியிருந்தேன். ஏன்னா லூஸ் பண்ணால் மட்டும்தான் அதை ரிலீஸ் பண்ண முடியும். ரிலீஸ் பண்ணிட்டு இந்த பெல்ட்டையும் போட முடியும், பழைய பெல்ட்டையும் ரிமூவ் பண்ண முடியும். இப்போ இந்த பெல்ட்டை போட்டாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா வந்து இதுக்கு டைட் பண்ணணும். ஏன்னா இப்போ லூஸாக இருக்குது, சரிங்களா. அதுக்கு என்ன பண்ண போகிறேன்னா இந்த டென்ஷன் டென்ஷன் போல்ட்டை வந்து டைட் பண்ணணும். இப்போ டைட் பண்ண டைட் பண்ண தான் மோட்ரு வந்துட்டு என்ன ஃபார்வேர்ட் ஆகும். ஃபார்வேர்ட் ஆகும்போது பெல்ட் ரொம்ப டைட் ஆகும். ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டான டைட்டில் நம்ம வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணணும். அப்படின்னா தான் அலைன்மெண்ட் கரெக்டாக இருக்கும். செக் பண்ணி பார்த்து நாலு பெல்ட்டையும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது டேமேஜ் ஆன பெல்ட்டை வந்து நம்ம ஸ்டோரில் ஹேண்ட் ஓவர் பண்ணிக்கிடுவோம். ஸ்டோரில் ஹேண்ட் ஓவர் பண்ணியாச்சு வந்து இப்போ நம்ம நம்ம ஃபிக்ஸ் பண்ண பெல்ட்டை வந்து ரன் பண்ணி செக் பண்ண பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு மோட்டர் நம்ம இன்றைக்கி சேஞ்ச் பண்ணனால வந்துட்டு part one part two வந்து போட்டிருக்கேன். பார்ட் டூ உங்கள் வந்து லாங் வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். இப்போ மோட்ரு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பெல்ட் வந்து நல்லா ஸ்மூத்தாக ரன் ஆகிட்டுருக்கு. எந்த அப்நார்மல் சவுண்டும் இல்லை வந்து. இதேமாதிரி வீடியோ வந்துட்டு உங்களுக்கு உடனுக்குடன் தெரியணும்னா நம்ம பேஜை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.